இந்த முத்திரைகள் பற்றிலாம் வந்து யோக மார்க்கத்தில் அதிகமாக பயன்படுத்துறதுனால இது இது மருத்துவ ரீதியாக எப்படி எப்படிலாம் செயல்படுது, அது நோய்கள் மட்டும் இல்லை, நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக, அதே மாதிரி தச வாயுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிராணன் வியானன் அபானன் இதெல்லாம் நம்ம வந்து இப்போ இது எப்படி பேர் மட்டும் தான் தெரிஞ்சிருப்போம். இது எப்படி எப்படி நம்ம உடம்புல செயல்படுது, இது சித்தர்கள் சொன்ன த தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள், பஞ்சபூதங்களை கூட்டுறது எப்படி, குறைக்கிறது எப்படி, சமன்படுத்துறது எப்படி, அது எவ்வளோ நாளைக்கு செய்யணும், யார் செய்யணும், யார் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் அனைத்து விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத பெட்டகம் தான் இந்த முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய. நைட்டு லேட்டாக படுக்கிறோம் அப்படின்னா காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது, டயர்டாக இருப்போம். அந்த மாதிரி இருக்க டைம்ல எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ இந்த மாதிரி சீக்கிரம் லேட்டாக தூங்குறோம் அப்படிங்கிற பொழுது அந்த டயர்ட்னஸ் தெரியக்கூடாதுங்கிறக்கா அந்த பிராண முத்திரை முத்திரை வச்ச உடனே எனக்கு அந்த டயர்ட்னஸே இருக்காது. அதே மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கினாலும் கூட ரொம்ப டீப் ஸ்லீப்பாக தூங்கும் பொழுது நமக்கு நல்ல அந்த ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அப்படி டீப் பொதுவாக இந்த முத்திரை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம நோயை தீர்க்கறதுக்காக மட்டும் கிடையாது. இது வந்து மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருமே இந்த முத்திரை அப்படிங்கிறத கட்டாயம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, இது நம்ம வாழ்க்கைக்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஏன் ஆனா இந்த முத்திரையை மட்டும் நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்களுக்கு அவங்க எப்படி வாழணும், எது வேணும் வேண்டாம் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ எப்படி நம்ம டெய்லி சாப்பிட்றோம், தூங்குறோம் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்திரையும் கண்டிப்பாக எல்லாரும் ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான கலை. அப்படி
பிராண முத்திரையை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம உடம்புல பிராணசக்தி ரொம்ப அதிகரிக்கப்படும். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப ந நல்ல டயர்டே இல்லாமல் ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் சிறப்பாக செயல்படுறதுக்கும் இந்த முத்திரை ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கண் பார்வை தெளிவடைகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே வந்தோம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சோம் அப்படின்னாலே கண் பார்வை வந்து நல்லா தெரியும். இதை வந்து நம்ம அனைவருமே பயன்படுத்தி பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.